டிஜிட்டல் முறையில் பண பரிமாற்றத்தை மேற்கொள்ளும் போது ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வகையில் மத்திய அரசு புதிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. NPCI எனப்படும் தேசிய பண பரிவர்த்தனை வாரியம் கொண்டு வந்திருக்கும் இந்த நடைமுறைப்படி ஒருவரது வங்கிக் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டு அது மற்றொருவரின் வங்கிக் கணக்கிற்கு சென்று சேராவிட்டால் உடனடியாக எடுத்தவரின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இப்போது வரை ஒவ்வொரு விதமான பண பரிமாற்றத்திற்கும் 36 மணி நேரம் முதல் 7 நாட்கள் வரை எடுத்த தொகை மீண்டும் கணக்கிற்கு வருவதற்கு அவகாசம் நிர்ணயிக்கப்பட்டது. மேலும் ஒருவர் தவறான UPI எண்ணுக்கு பணத்தை செலுத்திவிட்டால் பணத்தை பெற்றவரின் வங்கியை தொடர்பு கொண்டுதான் தவறாக அனுப்பிய பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளும் வசதியும் இருக்கிறது. இதுவரை UPI பணப்பரிமாற்றம் 30 வினாடிகளில் முழுமையடையும். இனி அது 10 முதல் 15 வினாடிகளாக குறைகிறது. ஒரு பணப்பரிமாற்றம் நடந்து முடிந்து தோல்வியடைந்தால் 30 வினாடிகளுக்கு பிறகே பயனர் அதை தெரிந்து கொள்ள முடியும். அந்த நடைமுறை இப்போது 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் ஜூலை 15ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.